வயதானவர்கள் நம்ம வந்து வேர்க்கடலை பயன்படுத்தலாமான்னா நிச்சயம் பயன்படுத்தலாம். இது சுண்டல் மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து சுண்டல் மாதிரி நீங்கள் ஒரு சின்ன கப்பில் சுண்டல் மாதிரி வயதானவர்கள் எடுத்துக்கலாம். இதை தாண்டி நான் ஜிம்முக்கு போகிறேங்க, நிறைய ப்ரோட்டீன் மிக்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வேர்க்கடலையோடு நான் சொல்கிற சில பொருட்களையும் சேர்த்து நீங்கள் ஹெல்த் மிக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க, உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க வேர்க்கடலையோடு இதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம். இது எப்படி ரெடி பண்ணணும்னா, வேர்க்கடலை ஒரு 500 கிராம் எடுத்துக்கோங்க. இதனோட ஒரு 20 கிராம் நம்ம வந்து பாதாம் எடுத்துக்கணும், 20 கிராம் முந்திரி எடுத்துக்கோங்க, 20 கிராம் கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தசைகளை வலிமைப்படுத்துவதற்கு கருப்பு உளுந்து நமக்கு தேவைப்படுதுங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த பவுடரை ஹெல்த் மிக்ஸ் மாதிரி டெய்லி ரெகுலராக தண்ணீரில் போட்டு லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 15 கிராம் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடல் வலிமையாக இருக்கும்.